தோஷம் அதெல்லாம் உண்மைங்களா? தோஷம் நிவர்த்தி பண்ணணும்னா என்ன செய்யணும்? அதை பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவாகவே எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும் இந்த உலகத்தில் ஜனனமாகும் பொழுது கடவுள் வந்து ஜனனத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிறத விட அந்த ஜாதகத்தில் வந்து கண்டிப்பாக யோகத்தை கொடுத்துருப்பார். ஆனால் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஜாதகத்தில் தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்தும்
வணக்கம் நேர்களே, இது உங்கள் Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும், சந்தேகம் இருக்கும். ஆனால் இதை பற்றிலாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam Dr.K. Ram sir இருக்காங்க. சார், நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார். ஒவ்வொரு நாளும் நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு விஷயம் ரொம்ப யதார்த்தமான பதிலை நீங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து தோஷம் இருக்கு, அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப பயம்புறுத்தி சொல்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தோஷம் அதெல்லாம் உண்மைங்களா? தோஷம் நிவர்த்தி பண்ணணும்னா என்ன செய்யணும்? அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை. பொதுவாகவே எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும் இந்த உலகத்தில் ஜனனமாகும் பொழுது கடவுள் வந்து ஜனனத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிறத விட அந்த ஜாதகத்தில் வந்து கண்டிப்பாக யோகத்தை கொடுத்துருப்பார். ஆனால் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஜாதகத்தில் தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்தும் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது ஒரு குழந்தை ஜனனமாகும் பொழுது யோகம் அப்படிங்கிறத விட அந்த குழந்தையுடைய கரு உருவாகும் பொழுதே கடவுள் வந்து இன்னாருக்கு இன்ன விதி அப்படிங்கிற விஷயத்தை வந்து வகுத்து வச்சிடுறாரு. கடவுள் வகுத்த அந்த விதிகளுக்கு வாய்தா கிடையாதுங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரியான அந்த விதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு வந்து ஏதாவது, அதாவது தோஷம் சம்மந்தப்பட்ட விதிங்கிறது வேறு, ஆனால் தோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த உலகத்தில் வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆரம்பம்னு ஒன்று இருந்ததுன்னா, துவக்கம்னு ஒன்று இருந்ததுன்னா, முடிவுன்னு ஒன்று இருந்துகிட்டு தான் இருந்திருக்கும். அதுதான் பிரபஞ்ச விதி. அதே மாதிரி உங்களுக்கு தோஷம்னு ஒன்று இருந்தது அப்படின்னா அதுக்கு பரிகாரம் ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த பரிகாரம் வந்து பொதுவாக மணி அடிக்கிறதுல மந்திரம் சொல்கிறதுல மட்டும் வாராது, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும்.
எந்த ஜாதகத்தில் தோஷம் வந்துகிட்டு இருக்குதோ அதே ஜாதகத்தில் அந்த தோஷத்துக்கான தீர்வும் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்போ அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் வந்து அம்சம், நவாம்சம், திரேகானம், பாவகம், சஷ்டியாம்சம், திரிசாம்ச நிலைகளை கணிச்சு அந்த கணிக்கு வரக்கூடிய சப்தமஸ்தானத்தை கணிச்சு வரும் பொழுது அதில் வந்து பிரசன்னம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பரிகாரம் தெரியும். எந்த பரிகாரம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரத்தை எந்த மாதிரியான மந்திரங்களில் எந்த மாதிரியான பூஜை முறைகளை செய்யணுங்கிற விஷயத்தையும் உங்களுடைய ஜாதகத்திலேயே, அதாவது தோஷமுள்ள ஜாதகத்தில் நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, பரிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஜாதகம் கற்றுக்கிறதுங்கிறத விட பரிகார சாஸ்திரத்தை படித்தவங்களுக்கு தெரியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இரவு அப்படின்னா பகல் அப்படிங்கிற விடிவுன்னு ஒன்று இருந்துட்டு இருக்கு இல்லையா, அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி ஆரம்பம்னு ஒன்று இருந்ததுன்னா முடிவுன்னு ஒன்று இருக்குது, ஜனனம்னு ஒன்று இருந்ததுன்னா மரணம்னு ஒன்று இருக்கு இல்லையா. இதுதான் விதி. இந்த விதிகளுக்கு உட்பட்டு பரிகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. பரிகாரம் வந்து முழுக்க முழுக்க உண்மையாக தான் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் பரிகாரம் செய்யக்கூடிய நபர்கள் தான் வந்து ஒரே மாதிரி மந்திரம் அல்லது ஒரே மாதிரியான ஹோமம் அல்லது ஒரே மாதிரியான பூஜை முறைகளை வச்சுக்கிட்டு வந்து அதை ஒரே மாதிரி பண்ணும் பொழுது உங்களுக்கு பலன் கிடைக்கிறதில்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது. ஒரு சில பேருக்கு பரிகாரம் பண்ணும் பொழுது நன்மை இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த நன்மையை உண்மையாக அனுபவிக்க முடியல அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரி பரிகாரம் அப்படிங்கிறது, அதாவது ஒரே மாதிரியான விஷயத்தை ஒரே மாதிரியான மந்திரத்தை எல்லா ஜாதகத்துக்கு பயன்படுத்த முடியாது. ஒவ்வொரு முறையும் பிரசன்னம் பார்த்து பிரசன்ன சம்பந்தப்பட்ட தகுதி அடிப்படையில் வந்து உங்களுக்கு என்ன மந்திரம், எந்த மாதிரியான பூஜை, எந்த மாதிரியான நாளைகள் ஆரம்பிக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பிரசன்னம் பார்த்து நீங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக இந்த உலகத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வளவு தோஷம் இருந்தாலும் தோஷத்துக்கு மேலே சந்தோஷம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வாழக்கூடிய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு அர்ஜனை இல்லாமலேயே விடிவு கிடைச்சு கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதியாக இருந்துட்டு இருக்குது. இதை சந்தேகம் இல்லாமல் சொல்ல முடியும். எத்தனையோ பேருக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சாதாரணமாக தெரிஞ்சோ தெரியாமலோ கையில் ஒரு சின்ன புண்ணு வந்துச்சுன்னு வைங்களே, அல்ல கையில் வந்து நம்ம கடிச்சிக்கிட்டோம்னு வைங்களே, அதுவே ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு வந்து மாறுது இல்லையா, அதற்கு ஒரு மருந்து இருக்கு இல்லையா. அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு மாற்று பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த மாற்று பரிகாரத்தை வந்து நம்ம பரிகார சாஸ்திரப்படி முறையாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பரிகார சம்மந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்தி இந்த உலகத்தில் சந்தோஷமான வாழ்க்கை யாராக இருந்தாலும் வாழ முடியும். பரிகார சாஸ்திரத்தை படிக்காமல் மேலோட்டமாக என்னை பொறுத்தளவுக்கு நான் தாழ்மையாக சொல்லக்கூடியது, இன்றைக்கி நிறைய பேர் ஜாதகமே படிக்கிறதில்லை. அதாவது ஜாதகம் சம்மந்தப்பட்டது வாய் உள்ளவங்கெல்லாம் ஜாதகம் சொல்லாங்கிற ஒரு அமைப்புக்கு வரக்கூடிய சூழல் வலைதளத்தில் வந்துருச்சு இப்போ ஒன்று. இதை நான் வந்து யாரும் இதாக சொல்லலை, ஒன்று. அதே சமயம் இந்த ஜாதகம் சொல்கிறத கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்களை படிக்கிறதில்லை, நவகிரகத்துக்கு மேலான முத்தாய்ப்பாக இருக்கக்கூடிய மாந்தி கிரகத்தை படிக்கிறதில்லை, ஜாதக ரீதியாக வந்து எந்தெந்த திசை எந்தெந்த மாதிரி இவர்களுக்கு யோகத்தை கொடுக்குற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதில்லை.
அதே மாதிரி இதே திசை வந்து பொதுவாக ஒரு குரு நல்லவர் அல்லது சனி கெட்டவர் அப்படிங்கிற மாதிரி பாவியாக இருந்தது அப்படின்னா அதை குருவை விட சனி கூட நிறைய பேருக்கு யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிற அந்த சாஸ்திரத்தை வந்து ஆழமாக கற்றுக்கிறது இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக ஜாதகம் தெரியாமல் நவகிரகத்தை புரிஞ்சிக்காம மொத்தமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி இதை மட்டும் வச்சுக்கிட்டே ஜாதகம் சொல்கிற மாதிரி சொல்லக்கூடிய சூழல் இன்றைக்கி பரவலாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நான் பக்குவமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். யாரையும் குறை சொல்லலை. ஆனால் ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் முழுமையாக கற்றுக்கும் பொழுது கண்டிப்பாக அதாவது உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் மற்றவங்க வாழ்க்கையை அதாவது வெற்றிகரமான வாழ்க்கையாக மாற்றி காட்டக்கூடிய மிகப்பெரிய அம்சம் இந்த ஜாதக சாஸ்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ரொம்ப சரியா சொன்னீங்க சார். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், இந்த பரிகாரம் பண்ணா அந்த பரிகாரம் பண்ணா ஆனா எதுவுமே சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பரிகாரம் பண்றவங்க மேலதான் தப்பு. பரிகாரம் அப்படிங்கிறது உண்மையில இருக்கு, அதை சரியான முறையில செய்யறதுல தான் அதனுடைய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
அதாவது இந்த பரிகாரம் பண்ணணும் அந்த பரிகாரம் பண்ணணும் நல்லது நடக்கலை அப்படின்னு எங்கனை சந்திக்கக்கூடிய நிறைய பேர் நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த உலகத்தில் நிறைய பேர் இருந்துகிட்டு இருந்தால் கூட, நிறைய கோடிக்கணக்கான நபர் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுக்குன்னு உதவக்கூடிய 2 பேர் 3 பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் யாருக்கிட்ட கடன் கேட்டால் கிடைக்குமோ அவங்ககிட்ட தான் நீங்கள் கேட்க முடியும். பார்த்தவங்ககிட்டலாம் கடன் கேட்கும்போது உதவி கேட்கும்பொழுது உங்களுக்கு உதவி கிடைக்காது. அதே மாதிரி பரிகாரம் அப்படிங்கிறது எத்தனையோ பரிகாரம் வந்துட்டு இருந்தால் கூட உங்கள் ஜாதகத்துக்கு என்ன பரிகாரம் சொல்லப்பட்டிருக்குது, உங்களுடைய கரு உருவாகக்கூடிய ஜனன நேரத்துக்கு எந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்குது, கரு உருவாகக்கூடிய கால நேரத்துக்கு எந்த நாளிகை கணக்கெடுக்கப்பட்டிருக்குது, இந்த விஷயத்தை வந்து பிரசன்ன முறைப்படி பார்த்து பரிகாரம் பண்ணும் பொழுது யாராக இருந்தாலும் உபகாரமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற உண்மையை இந்த நிகழ்ச்சியில நன்மையோடு பகிர்ந்துக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
பரிகாரம்க்கு நிச்சயமான பலன் இருக்கு, ஆனா அது சரியான ஆள்கிட்ட போய் பண்ணணும் அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க. அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீன்ல ஸ்க்ராலிங் ஆயிட்டு இருக்க 2 நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சார் கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல உங்களோட எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம Rajayogam சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.